வணக்கம்.
வணக்கம். நடிகர் விஜயோடைய தமிழர் வெற்றி கழகம் சினிமா வந்து கோட் படம் வந்து கிட்டத்தட்ட போயிட்டு போயிட்டு இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட தன்னுடைய கட்சிக்கான உறுப்பினர் சேர்க்கை ஏற்கனவே ஆன்லைன்ல ஆரம்பிச்சாரு. அது ஒரு கோடியை கிட்டத்தட்ட தாண்டிடுச்சு.
ம்.
அடுத்த கட்டமா இப்போ வந்து மாநாடு நடத்த போறாரு அப்படிங்கிறது தான் நம்ம ஆமா மும்முரமா இருக்கிறாரு.
மாநாட்டு பணியில மும்முரமா இருக்காரு.
அது இடம் தேர்வு நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
இப்போ ஃபைனல் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட இடங்கள் பார்த்தாங்க.
இல்ல இடம் சேலத்துல மதுரையில எல்லாம் பார்த்தாங்களே. ம்.
இப்போ கிட்டத்தட்ட திருச்சியில முடிவு பண்ணிட்டாங்க இடத்த.
திருச்சியிலே ஆயிடுச்சா?
ஆமா, திருச்சியில இடத்த முடிவு பண்ணிட்டாங்க.
ஆ. ம்.
தேதியும் கிட்டத்தட்ட ஃபைனல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதனால அவர் திருச்சி அதை என்ன நினைக்கிறாரு, திருச்சியில வந்து நம்மளுடைய திருப்பு முனையா இருக்கும் அரசியல் கட்சி மாநாடு நடத்தினா பெருசா திருப்பு முனையா இருக்கும்னு விஜயும் நம்ப ஆரம்பிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச இடம் தான் அது.
ஆமா.
உண்மையிலேயே அது திருப்பு முனையா இருக்குமாங்கிறத நீங்க தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, அந்த மாநாடு அந்த இடங்கள்ல அந்த ஜிகானர் மாநாடு தான், ஜிகானர் ரயில்வே மைதானம் இருக்குல்ல, அங்கதான் நடக்க போகுது.
ஆமா ஆமா. அப்படியா?
ஆமா ஆமா, முதல் தேதி அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ.
இந்த இடம் வந்து உண்மையிலேயே உங்களுக்கு ஏன்னா உங்களுக்கு நிறைய வரலாறு தெரியும். யார் யார் அந்த
இல்ல அதாவது ஜி கார்னர் மைதானம் வந்து அது கார்னர்னு சொன்னாங்க. பல பேருக்கு அது ஒரு கார்னரா தான் இருந்திருக்குது.
இருந்திருக்கு.
ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை வந்து பிரதமர் வேட்பாளரா அறிவிச்ச உடனே இங்க வந்து அறிமுக கூட்டம் நடத்தினாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல.
ஓ ஆமா ஆமா ஆமா, அந்த பண்ணாங்க. ஆமா
அனைத்து கட்சிகள் கூட்டத்தை போட்டு வைகோலாம் அதுல கலந்துக்கிட்டாரு, அதுட்டு பேசினாங்க.
ஆமா ஆமா.
அதுலதான் முத முதல்ல ஒரு அறிமுகப்படுத்தி பேசினாங்க. அவரும் அந்த இடத்த பாராட்டி பேசினாரு மோடி.
ஓ
அருமையான இடம், லட்சக்கணக்கில் மக்கள் திரண்டு இருக்காங்க அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு தேர்தலை சந்திச்சாரு, மூணு முறை பிரதமரா இருக்காரு.
ஆயிட்டாரு ஆயிட்டாரு, மூன்றாவது முறை ஆயிட்டாரு.
ஆமா. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல ஜெயலலிதா அப்ப ஆட்சியில இல்ல அவங்க. ரெண்டாயிரத்தி பத்துல அந்த இடத்துல ஒரு கண்டன பொதுக்கூட்டம்னு ஒண்ணு போட்டாங்க.
ஒவ்வொரு ஒரு நாலு இடங்கள் நடந்தாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர் போட்டாங்க, ரெண்டாவதா திருச்சியில போட்டாங்க.
அப்புறம் மதுரை பண்ணாங்க.
ஆமா, திருச்சியில போட்டு சும்மா கடுமையான பேச்சு, சில
ஆமா ஆமா ஆமா, ஒரு சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் பேசினாங்க.
ஆமா சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் பேசினாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேர்வு வெற்றி பெற்று சட்டசபையில வெற்றி பெற்று ஆமா முதல்வர் ஆயிட்டாங்க.
அவங்களும் தொடர்ந்து ரெண்டாவது முறையா வந்தாங்க.
அவங்களும் ரெண்டு தடவை பிறகு முதல்வராக இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அந்த மாதிரியான ஒரு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய ஜி கார்னர்
ஜி கே வாசன் அங்க தானே போட்டாரு.
வாசனம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அங்கதான் மீண்டும் தமாகாவை தொடங்கினாரு. தொடங்குனது தொடங்குன மாதிரி தான் இருக்கு. அதனால ஜி கார்னருக்குன்னு ஒரு சிலருக்கு வெற்றியை கொடுக்குது, சிலருக்கு அப்படியே வச்சிருது.
அப்ப ஆட்களை பொறுத்து வெற்றி தோல்வி அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இடத்துக்குன்னு ஒரு ராசி இருக்குதா தெரியல.
பெரிய ராசின்னு சொல்ற மாதிரி தெரியல.
ஆமா, நம்முடைய உழைப்பும் நம்முடைய மக்களுடைய ஆதரவு பொறுத்து தான் இருக்கு அந்த இடம்.
கரெக்ட் தான், கரெக்ட் தான். நீங்க
அதுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குங்கிற மாதிரி எல்லாம் இல்ல.
இல்ல நீங்க திருச்சியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க அந்த ரயில்வே மைதானம்ங்கிறது மாதிரி வேற இடங்கள் இல்லை, எல்லாம் தனியார் இடமா இருக்குது.
ம். ஆஹ்
மாநாடு நீங்க நடத்தணும்னா இன்னைக்கு குறைச்சி வச்சாலும் நாற்பதுலேருந்து அறுபது ஏக்கர் இடம் தேவைப்படுது.
கண்டிப்பா வேணும். அதுவும் விஜய்க்கெல்லாம் அறுபது ஏக்கருக்கு மேல வேணும், நூறு ஏக்கர் வேணும்.
ஆமாம் ஆமாம், தேவைப்படும். அப்படி வேணும்னா கண்டிப்பா அது தனியார் இடங்கள் தான் இருக்கும். அதனால பெரிய ரிஸ்க், அது பெரிய ரிஸ்க்.
அது ஊரை விட்டு பத்து மைல் போகணும்.
அது காரணம் என்னன்னா, அந்த நாற்பது அறுபதும் ஒன்னா இருந்தா பரவாயில்ல, நீங்க பத்து பேர்கிட்ட இருக்கணும், அதுல எட்டு பேர் சரியா இருப்பான், இன்னும் ரெண்டு பேர் வேற ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு அவன் போய் தேவையில்லாம டிமாண்ட் பண்ணுவான்.
ஆஹ் இருக்காது இருக்காது. ம் ம்
ஸோ அதனால ரயில்வே மைதானம்ங்கிறது அவருக்கு ஒரு சேஃப்டின்னு வச்சுக்கோங்க.
ம் ஆமா ஆமா.
ஏன்னா இப்ப காரணம் என்னன்னா பிஜேபி தான் ஒரு பி டீம்னு வேற சொல்லிட்டு இருக்கிறதுனால ரயில்வே மைதானத்துக்கான ஒப்புதல் கண்டிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து நம்பலாம்.
ம் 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 ம்
பட் வெற்றி எப்படி, வெற்றியா தோல்வியாங்கிறது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
பட் தேதி என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு மூணு தேதி சொல்லியிருக்கிறாங்களா இல்லை மூணு சேர்ந்தாப்புல ஒரு மூணு தேதியா சொல்லியிருக்காங்க?
இல்ல தேதி என்ன சொல்லி, அதாவது நம்ம அந்த ரயில்வே மைதானத்தை கேட்கணும்னா அந்த இங்க உள்ள கோட்ட மேலாளர்கிட்ட தான் அது அப்ளிகேஷன் கொடுக்கணும்.
டிஆர்எம்மா?
டிஆர்எம் trichy கோட்ட மேலாளர் அவர்கிட்ட அன்பழகன் இருக்கிறாரு.
ஆமா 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 ஆமா, டிவிஷனல் ரயில்வே மேனேஜர்
ஆமா மேனேஜர் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. கொடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தேதி குறிப்பிட்டாதான் நீங்க குறிப்பிட்டு தான் நீங்க அப்ளிகேஷன் கொடுக்கணும்னு.
யார்? புஸ்ஸி ஆனந்த் வந்தாரு.
இல்ல அவருடைய ரெப்ரசன்டேட்டிவ் வேற வந்திருக்காங்க வந்திருக்காங்க அந்த உடனே அது அப்புறம் இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செப்டம்பர் வர செப்டம்பர் இருபதுல இருந்து இருபத்தி மூணுக்குள்ள அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, வந்திருக்கிறாங்களா? ஓ ஓ, வெள்ளி சனி ஞாயிறு.
ஆஹ் வெள்ளி சனி ஞாயிறு வர மாதிரி அந்த மாதிரி டேட்டை பிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, வெள்ளி
அதனால இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணாம் தேதி செப்டம்பர் மாசத்துல அந்த மாதிரி தான் அவங்க டேட்டு பிக்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சனி ஞாயிறா தான் இருக்கும். இருக்கும் இருக்கும்.
அந்த தேதி ஆனா பர்டிகுலரா இந்த தேதின்னு அவங்க சொல்லலை, இந்த தேதிக்குள்ளதான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ஓ ஓ, கண்டிப்பா ஒரு நாள் மாநாடா தான் இருக்கும், அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஒரு நாள் மாநாடு தான், ஒரு நாள் மாநாடு தான்,
சனி ஞாயிறா இருக்கு, அதிக வாய்ப்பு.
வாய்ப்பு இல்லை.
இடமும் முடிவாயிடுச்சு, கிட்டத்தட்ட தேதியும் முடிவாயிடுச்சு. ஆளும் ஒருத்தர் சேர போறாரு திருச்சியில.
ஆ
பிஜேபில இருந்து விறுவிறுன்னு ஒருத்தர் வெளியே வந்தாருல்ல ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி.
ஓ கருணாவா?
ஆமா, தொழிலதிபர் அவரு டக்குன்னு ரெடி ஆயிட்டாரு.
அப்படியா vijay கட்சிக்கு?
ஆமா ஆமா ஆமா, அவருக்கு என்ன முடிவு இருக்கலாம், ஏன்னா செலவு கூட அவர், ஏன்னா அவரு வந்து அவர் ஆமா ஆமா அவர் முடிவு பண்ணிட்டாரு.
அப்ப அவர் தான் மாநாட்டு ஏற்பாடு பண்ணுவாரு, பெரிய தொழிலதிபர். ஏன்னா vijay பணம் வந்து யார்ட்டையும் வாங்க வேண்டிய நிலைமையில அவர் இல்ல, அவரே தாராளமா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவரு.
ஆமா ஆமா ஆமா, நூறு கோடியை இழந்து வர்றாரு அவர் அரசியலுக்கு.
ஆஹ் அவரு வந்து வெளியே வர்றாரு, மக்களுக்கு தொண்டு செய்யணும்னு நினைக்கிறாரு.
நல்ல சம்பாத்தியத்துல தானே வெளியே வர்றாரு. அதுல ஒண்ணு நம்ம அதுல ஒண்ணு நினைக்கிறாரு. ஆமா, அது உண்மைதான்.
ஆமா. உம்
நீங்க அதனால கிட்டத்தட்ட இப்ப முத ஒருத்தர் முதல் தொழிலதிபர் வந்து உள்ள போறார். ஏன்னா நீங்க வந்து ரசிகர் மன்றம் இல்லாம நிர்வாகிகள் இல்லாம முதல் தொழிலதிபரா ஜெயகருணா வந்து திருச்சியிலேருந்து மாநாட்டுக்கான வேலைகளை இப்ப மறைமுகமா ஆரம்பிச்சிட்டாரு.
ஆஹ் உம் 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 ஆரம்பி இன்னும் பலர் வந்து சேருவாங்கன்னு சொல்றாங்க.
சேருவாங்க, கண்டிப்பா சேருவாங்க. நம்ம திருச்சிங்கிறதுனால நீங்க புஸ்ஸி ஆனந்த் ஒருவேளை மறைமுகமா பேசி கீசி முடிவு பண்ணிருக்கணும்.
ம் ம்
முடிவு ஏதோ நல்ல ஒரு பொறுப்பு தரோம்னு சொல்லி நீங்க வாங்க மாநாட்டு பணியெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுக்கான வேலைகள்லாம் இறங்கி பண்றாங்க.
அப்போ மாநாட்டுல தான் கொடியை கூட அறிமுகப்படுத்துறாங்களாம்.
ஆமா, கொடி அறிமுகப்படுத்துறாரு.
கொடி, கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம், முழக்கங்கள் எல்லாம் சொல்றாங்களா.
ஆமா ஆமா. பட் அது எனக்கு தெரிஞ்சு அதுக்கு முன்னாடி கொடிய அறிமுகப்பட்டினாதான் ஒரு ஃபேமஸ் ஆகும்.
ம்.
வர்றவங்கெல்லாம் அந்த கொடியோட வருவாங்க.
கொடியோட வருவாங்க. ஆமா ஆமா.
ஆமா, ஒருவேளை அந்த கொடிக்கு முன்னாடியே பண்ணிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் விஜய்க்கு.
ஆ. ம்.
விஜய்க்கு யாரு என்ன அட்வைஸ் கொடுக்க போறாங்கன்னு தெரியல.
ம். தெரியல. ஆ.
அதனால பார்ப்போம் விஜயோடைய, அதாவது தமிழர்
இல்ல அந்த ரயில்வேல வந்து இடம் தாரம்னு உறுதியா சொல்லலையாமே.
இல்லை, நீங்க அதுல ஒண்ணுமே கிடையாது.
ம்.
அவங்க வந்து ஒண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா, பெரிய அமௌண்ட் டெபாசிட் கேட்குறாங்க.
ஆ.
நீங்க வாடகை, ஆமா, அதான் வாடகைக்கு அப்பாற்பட்டு ஒரு பெரிய அமௌண்ட் டெபாசிட் கேட்பாங்க.
இல்ல இவர்கிட்ட இல்லாத அமௌண்டா? ம். ம்.
அதுக்கு மூணு பேரும் நாலு பேரும் வந்து நீங்க
ஷூரிட்டி கொடுக்கணும்.
சூரிட்டி தரணும். இது மட்டும் தான் அது அவங்க கேட்பாங்க, எப்பயுமே கேட்பாங்க.
ம். ம்.
நீங்க எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் பெருசாக அவருக்கு ஒன்றும் ஸ்ட்ரகிள் இருக்காது, அதாவது பிரச்சனைகள் இருக்காது.
ம்.
கண்டிப்பா விஜய்க்கு வந்து முதல் மாநாடு வந்து திருச்சிங்கிறது முடிவு ஆயிடுச்சு அவருக்கு.
ம். ம். சரி சரி.
பார்ப்போம் வெற்றியா.
ஏன்னா மதுரையில வந்து ஒரு விஜயகாந்த் கட்சி ஆரம்பிச்சாரு, சரத்குமார் அங்கதான் ஆரம்பிச்சாரு, ஒரு ப சிதம்பரம் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
ஆமா ஆமா ஆமா, ஜனநாயக பேரவை
ஆமா, எல்லாம் ஒண்ணும் இல்லாம போச்சு. அதை விட திருச்சியில ஆரம்பிக்கட்டுமே ஒரு கட்சி, நம்ம ஊருக்குள்ள ஆரம்பிச்சு வெற்றியா பிறகு.
தாராளமா. ஆமா, நீங்க தமாக அவர் தானே ஆரம்பிச்சாரு இல்லையா?
இல்ல தமாகாவை அவர் உயிர்ப்பிச்சாரு. அதான் முதல்ல மூப்பனார் விட்டுட்டு போயிட்டோம் தமாகாவை இவரு.
இல்ல, இவர் மூப்பனாருடைய முதல் கட்சி மாநாடு இங்கதான் நடந்தது இல்லையா?
இல்ல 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 தமாக அங்க ஆரம்பிக்கல.
இல்லையா?
அவரு வாசன் ரெண்டாவது தான் அங்க ஆரம்பிச்சாரு ஆரம்பிச்சாரு.
அப்படியா? சரி சரி.
ஆனா அது அப்படியே இருக்குது அந்த கட்சி அப்படிதான். அந்த
இல்ல அவர் இல்ல கண்டிப்பா விஜய்க்கு வந்து இது ஒரு பெரிய, என்ன காரணம்னா அவர் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்புல வராரு.
ம்.
அதனால ஒரு வெற்றி அடைய நம்ம வாழ்த்து தெரிவிப்போம். ஈ தமிழ் சார்பில் வாழ்த்தை கூட தெரிவிப்போம்.
வா ஆமா ஆமா வாழ்த்து.
நம்ம பார்ப்போம்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.